சிந்திப்போமே 1725. துன்பக் கடலில் துளைந்ததெல்லாம் தீர்ந்ததே. தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். துன்பக் கடலில் திளைத்ததெல்லாம் முடிந்தது, முடிந்தே போனது. மனமே, இனி இன்பக் கடலில் திளைப்பாயாக. எப்படி திளைப்பது? அன்பால் கசிந்து கசிந்து உருகி அருவி என கண்ணீர் பெருகினால் மேலான சிறந்த சிவானந்தம் விரைவில் தானே முகிழ்க்கும். இப்படியாக கசிந்து கண்ணீர் பெருகினால் சிவானந்தம் விளையும் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. துன்பக் கடலில் துளைந்ததெல்லாம் தீர்ந்ததே, இன்பக் கடலில் இரும் என்ன அன்பில் கரைந்து கரைந்து உருகி கண் அருவி காட்ட விரைந்து வரும் ஆனந்தமே என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியின் 38வது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். அன்பால் கசிந்து உருகுவோம், கண் நீர் பெருக்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.